அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவிடைக்கழி திருப்புகழ். நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சு முருகப்பெருமான்கிட்ட அருணகிரிநாத சுவாமி பாடுறாரு. அந்த திருப்புகழை பார்ப்போம். பகரு முத்தமிழ் பொருளும் மெய்த்தவ பயனும் எப்படி பல வாழ்வும் பழைய முத்திர பதமும் நட்புற பரவும் கற்பக தருவாழ்வும் புகரில் புத்துற்ற அரசு பெற்றுற பொலிவும் அற்புத பெருவாழ்வும் புலன்கள் அகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும் தகரின் அற்றகை தளம்பிடப்பினை சரவணத்தில் பயில்வோனே தனிவனத்தியை புனமரத்தியை தழுவும் பொற்புயல் திருமார்பா சிகர வெற்பினை பகரும் வித்தக திரள்கள் அச்சுட குமரேசா செழுமலர் பொலி குரவரம் இச்சிறு இடைகளி பெருமானே. முருகாசரணம்.